என்ன ஜெனிதா, ஏன் இப்படி இங்க வந்து குத்த வச்சிருக்க? உன் புருஷன் பைக்ல போயிட்டு இருக்காரு, உன் வீட்டுக்கு தான் போறாரா இருக்கும். அதை ஏன் கேக்குற? வயித்தெரிச்சல இப்படி தெரு தெருவா வந்து குத்த வச்சிருக்கேன். அந்த பாவி மனுஷன் ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்து கடையை வாங்கி கொழுந்தியாளுக்கு கொடுத்துருக்காருக்கா. எம்பிட்டு திமிரு இருக்கணும்.
என்ன அனிதா சொல்ற? கொழுந்தியானா உன் தங்கச்சா இல்ல அந்த அரக்கிருக்கியா?
ஆமா, அடுப்புல வைக்க என் தங்கச்சி கறிக்கு அது ஒண்ணுதான் குறை. கொழுந்தியானா அந்த அரக்கிருக்கியே தான் சொல்றேன். இது வேறையா? அவன் தான் பொண்டாட்டினா போதுமே விழுந்து கிடப்பானே. பின்ன கொழுந்தியாளுக்கு செய்யாம யாருக்கு செய்வான்? எல்லாம் என் தலையெழுத்து, என்ன செய்ய சொல்லியே? அதான் ஆத்திரத்துல இங்க வந்து குத்த வச்சிருக்கேன். அடப்பாவமே, நல்ல மனசு உனக்கு. உன் தலையெழுத்து இப்படியா ரோட்ல வந்து குத்த வைக்கணும்? ஹம், என்ன செய்ய, வந்தவளுவெல்லாம் நல்லா தான் இருக்காளுவோ. உன் நிலைமைதான் இப்படி ஆயிட்டு.
அவ மூத்த பொண்டாட்டில, அதான் சொகுசா இருக்கிறா. உன்னை எப்ப வெளியே வரலாம்னு நினைச்சா, ஆனா நீயே வெளியே போயிட்ட. என்ன செய்ய, எல்லாம் உன் தலையெழுத்து.
உண்மைதான்க்கா, தலையெழுத்து இப்படியா இருக்கணும். எல்லாவளும் கொடுத்து வச்சவளுதான் சொகுசா இருக்காளுவோ. நான் மட்டும்தான் இப்படி வேகாத வெயில புலம்பிக்கிட்டு உட்கார்ந்திருக்கேன்.